Hi Makkahs, welcome to our channel. எப்படி இருக்கீங்க? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஈத் முபாரக். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம டேரா துபாயில் அப்ராங்கிற ஏரியாவுக்கு வந்திருக்கோம். இங்கே என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு இந்த பேக்கில் இருக்குது பார்த்தீங்களா, அல்செஃப். அந்த ஏரியா வந்து அல்செஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த கிராக்கர்ஸ், அதாவது இந்த ஈதை முன்னிட்டு, ஈது பெருநாள் முன்னிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே ஃபயர் ஷோ நடக்க போகுது. அதுதான் நம்ம வீடியோ எடுக்கிறதுக்காண்டி வந்திருக்கோம். சரியானங்கிற கூட்டங்க, உள்ள சொல்ல போனால் செம்ம கூட்டம். கரெக்டாக 8 மணிக்கு வீடியோ எடுக்க, சரி 8 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கரெக்டாக 8 மணிக்கு வந்து வீடியோ எடுக்க போகிறோம் அப்படின்னு இருக்காங்க.
Hey there. Subscribe to my channel. And also press this bell icon.
ஆனால் மணி பார்த்தீங்கன்னா 7:45 ஆயிடுச்சு. வாங்க, இன்னொரு 10 நிமிஷம் கிட்டே இருக்குது. அப்படியே உங்களோட ஃப்ரெண்டில் காட்டுறேன் பார்க்குறீங்களா, எவ்வளோ கூட்டம்னு பார்க்குறீங்களா? சரியான கூட்டம். இது தாங்க நமக்கு என்ஜாய்மெண்ட்னா இதுதான். இந்த பெருநாள் லீவ் வருது பார்த்தீங்களா, இந்த லீவு தான். இந்த லீவு, அதுக்கப்புறம் வந்து பக்ரீத்து, அதுதான் நமக்கு வந்து லாங் லீவு. உண்மையாக சொல்ல போனால் அதுதான் நமக்கு லாங் லீவு. இப்போ அதுதான் நம்ம என்ஜாய்மெண்ட் பண்ணுறது. இப்போ அப்படியே உங்கள் ஃப்ரெண்டில் காட்டுறேன், எப்படி இந்த வீடியோ பார்க்கறதுக்காண்டி, இந்த ஃபயர் ஒர்க் பார்க்கறதுக்காண்டி எப்படி கூட்டம் அப்படிங்கிறத அப்படியே பாருங்களேன். இங்கே பாருங்கள், ரொம்ப கூட்டம் அப்படிங்கிறத பாருங்கள். இந்த ஃபயர் ஒர்க் பார்க்கறதுக்காண்டிங்க இன்னொரு 10 நிமிஷம் இருக்குது. இந்த போய் காட்டுறேன் பாருங்க. இங்க பாருங்க, இப்போ நம்ம வந்திருக்கிற இடம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா அப்ரா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஏரியா பேர் வந்து அப்ரா. அதுக்கு ஆப்போசிட்ல இருக்குது தான் அங்கே இந்த கடல் தாண்டி, இதை தாண்டி பார்த்தீங்கன்னா அந்த அல்சேஃப் அப்படிம்பாங்க. இப்போ அங்கே தான் வந்து வெடி அடிக்க போகிறாங்க. ஹாய் பையா, இங்கே வாங்க, அப்படியே பார்த்துட்டு போமா. இங்கே பாருங்க எப்படி கூட்டம்னு பாருங்க. இங்கே பாருங்க, இந்த ஃபயர் ஒர்க் பார்க்கறதுக்காண்டி ஃபேமிலி ஃபேமிலியாக எப்படி பிறந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிளைமேட் நல்லா இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கிளைமேட் நல்லா இருக்குங்க. உண்மையிலே சொல்ல போனால் அந்த சூழல் எதுவும் இல்லை, நல்லா சில்லுன்னு காற்று. ரெண்டாவது நம்ம வந்து கடல் பக்கத்தில் நிற்கிறோமா, இந்த கடலை இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியலாக ரெடி பண்ணது. இவங்களா இங்கே உள்ள கவர்மெண்ட்டே பார்த்தீங்கன்னா இவங்களா ரெடி பண்ணி இந்த கடலை வந்து வச்சிருக்காங்க. இங்கேருந்து அங்கே போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 திரம்ஸ் வாங்குவாங்க. அதாவது பெரிய போட்டில் வந்து 2 திரம்ஸும், சின்ன போட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 1 திரம்ஸ். அது போகணும்னா நம்ம அந்த சைடு போகணும், அந்தானே போகணும், அந்த சைடு சப்கா கேட்டுனா போகணும். அது சப்கான ஒரு இது இருக்குது, அங்கே போனால் அந்த போட்டு வந்து பார்த்தீங்கன்னா 1 திரம்ஸு. இங்கேருந்து அல்சே போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து 2 திரம்ஸ் வாங்குவாங்க இந்த போட்டுக்கு. நான் உங்கள்ட்ட அப்படியே ஃப்ரெண்டில் காட்டுறேன், பார்க்கலாமா? இங்கே பாருங்க, இந்த போட்டெலாம் போயிட்டு இருக்கு பார்த்தீங்களா. இப்போ இந்த போட்டில் இருக்குது பார்த்தீங்களா. இப்போ இந்த போட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 பேர் 5 பேர் கிட்ட போகலாம். இதெல்லாம் வந்து 100 திரம்ஸு, 110 திரம்ஸு 1 ஹவருக்கு. 2 ஹவர்லாம் சொன்னோன்னா நமக்கு வந்து அதுக்கு தகுந்த மாதிரி காசு சார்ஜ் பண்ணுவாங்க. இதில் வந்து உங்களுக்கு ஃபிஷிங் இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பார்ட்டி இருக்குது, பார்ட்டி பண்ணிக்கலாம். பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணால் இதை பண்ணிக்கலாம். அந்த போட்டில் அதெல்லாம் போயிட்டு இருக்கு பார்த்தீங்களா. அந்த போட்டு தான் இதெல்லாம் போயிட்டு இருக்கு பாருங்க. இதில் நம்ம வந்து தனியாக போகணும்னு நினச்சா தனியாக போய்க்கலாம். இதுலேயே கூட சீக்கிரம் வந்து ஒரு விளாக் போடுவோம்.
இந்த போட்டு சொன்ன பாருங்க, இந்த போட்டுக்குள்ள ரெண்ட் இந்த இருக்கு, இந்த இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, இந்த ஓப்பன் சீன் இருக்கு பார்த்தீங்களா, யாச்சி இந்த இருக்கு பாருங்க. இதான் நான் அவங்க கான்டாக்ட் நம்பர். இது வந்து ரெண்ட்டுக்கு எடுக்கிறேன்னா அந்த போட்டை வந்து ரெண்டுக்கு எடுத்துக்கலாம். 1 hour 2 hour இல்லை 1 டே எடுக்கணும் எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து இந்த போட்டை வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பார்ட்டி பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதுக்குள்ளே போட்டு. ஆனால் அந்த சொன்ன பாருங்க, அந்த போட்டு வருது பாருங்க. இந்த போட்டு தாங்க 2 திரம்ஸு. இந்த போட்டு தான் 2 திரம்ஸு. இந்த போட்டு வந்து பார்த்தீங்கன்னா நேராக இங்கேருந்து அழைச்சிட்டு போய், அதாவது நம்ம இங்கே அப்ராலேருந்து அழைச்சிட்டு போய் அங்கே விடும். அந்த இருக்கு பாருங்க. இந்த ஏரியா பேர் தான் அல்சேஃப் அப்படிங்கிறாங்க. பர்துபையில் இருக்குது. இங்கே பாருங்க அலை எப்படி அடிக்குது. இங்கே பாருங்க போட்டை பாருங்க என்ன ஆட்டம் அடிக்குது. இல்லை இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வெடியை ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இந்த பார்த்தீங்கன்னா இந்த ஃபயர் ஒர்க் நடக்க போகுது. அதுக்கு தான் அந்த கூட்டம் நினைக்கிறாங்க பாருங்க. சரி, நம்மளும் வெயிட் பண்ணிக்கிறோம். மணி இது 8 ஆயிடுச்சு. 8 மணிக்கு ஸ்டார்ட் பண்ண அப்படின்னாங்க. அதை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி உங்களோட ஃப்ரெண்டில் காட்டுறேன். நல்ல கூட்டங்க. இங்கே பாருங்க கூட்டத்தை பாருங்க. இந்த ஃபயர் ஒர்க் பார்க்கறதுக்காண்டி எப்படி கூட்டம் அப்படின்னு பாருங்க. இல்லை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஏரியா இங்கே வெளியே வெளியே ஃபெஸ்டிவல் நடக்குங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம நிற்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அல்சேஃப் நிற்கிறோம். இப்போ நமக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த வெடி அடிச்சிருக்காங்க பாருங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதுங்க, அதாவது ஃபெஸ்டிவல் சிட்டி. இப்போ அங்கே நடந்துருக்கு காட்டுறேன், ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்களா. இதில் பாருங்க, இப்போ அங்கே நடந்துட்டு இருக்கு பாருங்க. இப்போ அங்கே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க பாருங்க. இப்போ அடுத்து இங்கே ஸ்டார்ட் பண்ண பாருங்க, தெரியுதுங்களா? அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபெஸ்டிவல் சிட்டி. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃபெஸ்டிவல் சிட்டி, அல்சேஃப், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜுமேரா, நிறைய இடத்துல இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபயர் ஒர்க் நடக்குங்க. ஓகே, உண்மையிலே ஒரு சோகமான செய்திங்க. மணி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 8:20 ஆயிடுச்சு. நம்ம வந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஃபயர் ஒர்க்கே நடக்கலைங்க. ஃபயர் ஒர்க் நடக்கும்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஜுமேரால, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த festival city, Dubai festival city, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஐன் துபாய், இந்த ஜேபிஆர் பீச்செல்லாம் வெடி போட்டாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியாவில் மட்டும் வெடி போடல. என்னன்னு தெரியலைங்க. உண்மையிலே நானும் சரி வெடி போடுவாங்களா சொல்லிட்டு பார்த்தா, போய் அது அது நையனாயா இங்கே இங்கே தான் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதான் சரி சொல்லிட்டு கேட்டேன்னு சொல்லிட்டு கேட்டால் இன்னைக்கு வெடி இல்லை அப்படிங்கிறவங்க. என்ன சொல்றதுன்னு தெரியல. இங்கே பாருங்க, நமக்கு பின்னாடி வந்த கூட்டம் எல்லாம் கலைஞ்சி எல்லாம் போயிட்டு இருக்காங்க. நம்ம எதிர்பார்த்தது ஒன்று, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நடக்கிறது ஒன்றா இருக்குது. உண்மையிலே இது பெருநாளை நம்ம வந்து மறக்கக்கூடாது. நான் இதுக்குன்றே நான் ரெடி ஆகி சரி நம்ம மக்கள்கிட்ட காட்டுவோம் அப்படிங்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபயர் ஒர்க் வீடியோ எடுக்கிறதுக்காண்டி வந்தேங்க. எல்லார்ட்டையும் இங்கே இல்லைன்னு தெரிஞ்சால் நம்ம வண்டியை எடுத்துக்கிட்டு வேறு ஜுமேராவோ இல்லை ஃபெஸ்டிவல் சிட்டியோ இல்லை வேறு எங்கேயாச்சும் போயிருக்கலாம். அங்கே போயாச்சும் நம்ம அந்த ஃபயர் ஒர்க் நடக்கிறது உங்கள்கிட்ட வந்து வீடியோ எடுத்து அழகாக காமிச்சிருப்பேன். இங்கே இருக்குன்னு சொல்லிட்டு நான் மட்டும் வந்தது கிடையாது. என்ன மாதிரி நம்பி இங்கே ஏகப்பட்ட மக்கள் பின்னாடி தெரியுதுங்களா? என்ன மாதிரி நம்பி இங்கே ஏகப்பட்ட மக்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ அந்த ஃபயர் ஒர்க் நடக்கும் அப்படின்னு நினச்சிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ என்ன டைம் ஆயிடுச்சு. அவங்களுக்கு ஓகே இப்போ ஹாய் போலோ. இங்கே பாருங்க, இந்த மாதிரி வீடியோ எடுக்கக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா என்ன எடு ஒன்று எடுங்கிறாங்க. அது வேற பெரிய இதாக இருக்குங்க. ஒன்றும் சொல்ல போனால் நம்மளும் நம்பி வந்தோம், கடைசியில் இல்லைன்னு போயிடுச்சு. சரி, வேறு என்ன பண்ணுறது, எப்போதும் போல் பேசிவிட்டு போவோம் வாங்க. வேறு என்ன பண்ணுறது? இந்த மாதிரி எத்தனை மக்கள் ஏமாந்துட்டாங்களோ, நம்பி வந்தோம், கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஆயிடுச்சே. உண்மையிலேயே எதிர்பார்க்கல. நான் தான் சரின்னு சொல்லிட்டு பார்த்தா நம்ம மக்கள் உங்கள்கிட்ட சரி ஃபயர் ஒர்க் காட்டலன்னு சொல்லிட்டு பார்த்தா நீங்களும் பார்க்க முடியாம போயிடுச்சிங்க.
இந்த ஃப்ரண்டில் காட்டுற பாருங்க, அந்தந்த இடத்துல எல்லா இடத்துலையும் சரியான கூட்டமாக இருந்துச்சு. ஓகேங்களா? இங்கே கூட்டமாக இருந்துச்சு, இந்த இடத்துல கூட்டமாக இருந்துச்சு. இது இந்த லைன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிற்கிறாங்க பாருங்க. இவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பருத்து போய் இந்த அல்சேப் சொன்ன பார்த்தீங்கன்னா அங்கே போகிறவங்க, அதை நினச்சிக்காதீங்க, அவங்க லைனில் நிற்கிறாங்க அவங்க, அது வேறு. அந்த சைடில் நிற்கிறவங்களாம் வந்து அவங்க மீனா பஜார்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா இருக்குது பருத்துபையில், அங்கே போகிறாங்க. ஆனால் மற்றபடி இந்த ஃபயர் ஒர்க் பார்க்க வந்த கூட்டம் எல்லாம் கிளம்பி போயிட்டாங்க. இங்கே எவ்வளோ கார் பார்க்கிங் கிடைச்சோ அது எங்கே பாருங்க, அது எல்லாமே இப்போ காலியாகி போயிட்டுருக்கு. உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாவில் போட்டாங்க. இன்ஸ்டாவில் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாலையும் சரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்லேயும் சரி, எந்தெந்த இடத்துல வெடி வெடிக்க போகிறோம் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதை நம்பி தான் நம்ம இந்த இடத்துக்குலாம் வந்தது. இந்த இடத்துல வெடி வெடிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இது பக்கமாக இருக்க அப்படிங்கிறத சரி நம்ம இந்த இடத்துல வந்து வீடியோ எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த இடத்துக்கு வந்தால் கடைசியில் இங்கெல்லாம் வெடிச்சு இதை விட்டுட்டு மீதி மற்ற மற்ற இடத்துலலாம் வெடி வெடிச்சிட்டு இருக்காங்க. எங்கே நம்ம முக்கியமான இடத்துக்கு சரி நம்ம வரணும், நம்ம பக்கமாக இருக்க வரணும்னு சொல்லிட்டு நம்ம நினச்சி வந்தோமோ அந்த இடத்துல இல்லை, கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு இடத்துல வெடிச்சிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல இல்லைன்னு முன்னாடி நமக்கு தெரிஞ்சிருந்தா நம்ம இதை விட்டுட்டு இன்னும் சூப்பர் சூப்பர் இடம் இருக்குது, அங்கே போயிருக்கலாம். ஹயர் என்ன பண்ணுறது, வந்தோம் உங்கள்கிட்ட எப்படியோ சும்மா காமிச்சிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து அப்படியே விட வேணாம், நம்ம கண்டிப்பாக பண்ணி ஒரு விளாகாக பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான். வாங்க நம்ம அப்படியே போவோமா. எம்பூட்டு மக்கள் வந்திருந்தாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே பார்த்து எதிர்பார்த்துட்டு எதிர்பார்த்துட்டு கடைசியில் கிளம்பி போயிட்டு இருக்காங்க. என்ன சொல்கிறது, இந்த கூட்டம்லாம் வந்து சொன்ன பார்த்தீங்களா, இந்த கூட்டம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மீனா பஜார் சொல்லிட்டு ஒரு ஏரியா இருக்குங்க. இந்த தோத்திரம் 2 திரம் ஸ்போர்ட் சொன்ன பார்த்தீங்களா, இந்த 2 திரம் ஸ்போர்ட்டில் போகிறாங்க தான் அவங்க எல்லாமே, இந்த லைனில் நிற்கிறவங்க எல்லாமே. இங்கே பாருங்க, இந்த கெஃப்டேரியாவில் பாருங்கள் எவ்வளோ கூட்டத்தை பாருங்கள். வாங்க நம்மளும் அப்படியே ஒரு சாய் வாங்கிட்டு இந்த கூட்டத்தில் எங்கே சாய் வாங்குறது இதெல்லாம் போய் ட்ரை பண்ணுவாங்க. மக்கள் இப்போ நம்மளால வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபயர் ஒர்க் எடுத்து எடுக்க முடியல. ஆனால் இங்கே வந்து இந்த இதை பாகிஸ்தான்லாம் வந்து எப்படி கொண்டாடுறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம அதை பார்ப்போமா. பார்த்தீங்கன்னா இப்போ டான்ஸ்லாம் ஆடிட்டு இருக்காங்க. வாங்க நம்ம அதை போய் பார்ப்போம். இங்கே பாகிஸ்தான் வந்து அவங்க வந்து இதை எப்படி கொண்டாடுறாங்க, இந்த வெக்கேஷன் எப்படி கொண்டாடுறாங்க அப்படிங்கிறத நம்ம அதை பார்ப்போம். வாங்க இங்கே பாருங்க கூட்டத்தை பாருங்க. இங்கே பாருங்க எப்படி கூட்டம்னு பாருங்க. இப்போ நம்ம அப்படியே தான் இங்கே மேலே போக போகிறோம். இதோ வாங்க அப்படியே பார்த்துட்டு போவோம். இங்கே பாருங்க எப்படி பேர் பாருங்க. இப்போ இங்கே தான் நம்ம வந்தோம். இந்த இடத்த வந்து சரி வீடியோ எடுக்கலாம் சொல்லிட்டு வந்திருக்கோம். பாருங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாகிஸ்தான் ட்ரெடிஷன்ஸ் அங்கே பார்த்துருப்பீங்க. நம்ம கடைசியில் ஃபயர் ஒர்க் எடுக்காமல் இந்த பாகிஸ்தான் டான்ஸ் எடுத்துகிட்டு போயிட்டோம். இது ஏதாவது வந்ததுக்கு ஏதாவது ஒரு கண்டென்ட் கிடச்சிச்சே அப்படின்னு சொன்னால் சரி இதே எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதே எடுத்தது. ஓகேங்க, இதுக்கப்புறம் வேறு ஒன்றும் இல்லை. ப்ரோக்ராம் சொல்ல போனால் வேறு ஒன்றும் கிடையாதுங்க. நம்ம இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிட்டு கடைசியாக கிளம்பி நம்ம ரூமுக்கு போக வேண்டியது தான். எந்த வழியாக வந்தோமோ அதே வழியாக கடைசியாக ரூமுக்கு போயிடுவோம். வேறு என்ன பண்ணுறது? இங்கே நம்ம ஒன்று நினச்சி வந்தால் கடைசியாக நமக்கு கிடைச்சது ஒன்று. சரி அதை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே கிளம்பி போயிட்டுருப்போமா. ஓகே, இது இந்த வீடியோ முடிச்சுவாங்க. பார்த்தீங்கன்னா வேறு நாளைக்கு நல்ல நல்ல இடத்துக்கு போகிறேன். கண்டிப்பாக நான் உங்களை அந்த இடத்துக்கு அழைச்சிட்டு போயிட்டு நல்லா நாளைக்கு பார்த்தீங்கன்னா நாளைக்கு நம்ம ஒரு முக்கியமான இடத்துக்கு போகிறோங்க. கண்டிப்பாக நான் அந்த இடத்துல வீடியோ எடுத்து நான் கண்டிப்பாக நம்ம சேனல் அப்லோட் பண்ணுறேன். ஃபஸ்ட் கிளாஸான இடம். நாளைக்கு போகிறேன், கண்டிப்பாக அதை போய் வீடியோ எடுப்போம். ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்குவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம எப்போதும் சொல்கிறத லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் எல்லாம் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இனி ஒரு புது வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.
மறக்காம சர்ப்ரைஸ்.